Kerala lottery நம்ம ரிசல்ட்டு இன்றைக்கி என்ன கணிப்பு பத்தாம் தேதிக்கு அப்படிங்கிறத ஒரு கால்குலேஷன் எடுக்கிறோம். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, சரிங்களா? இவங்க நேற்றைய தேதி ஒன்பதாம் தேதிக்கு வந்து இதை மறைச்சிட்டு கெஸ்ஸிங் கொடுத்துருந்தாங்க. மேலே ஆறு அஞ்சு ஜீரோன்னு கொடுத்துருந்தாங்க. அவங்க என்ன கால்குலேஷன் எடுத்துக்காங்கன்னு பாருங்கள். ஆறு அஞ்சு ஜீரோ வந்து ஜீரோ அஞ்சு ஆறுன்னு ரிவர்ஸில் எழுதிக்கணும், சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு போர்டில் வந்து அப்படியே டைரெக்டாக ஜீரோ, சரிங்களா? செகண்ட் போர்டில் வந்து மைனஸ் ஒன்று நாலு, அடுத்த போர்டில் வந்து மைனஸ் டூ நாலு, சரிங்களா? ஜீரோ நாற்பத்தி நாலுங்கிறது ரிசல்ட்டு. அதே மாதிரி இவங்க இன்றைக்கி பத்தாம் தேதிக்கு ஒரு கெஸ்ஸிங் கொடுத்துருக்காங்க. அதே கால்குலேஷனில் மாற்றாமல் எடுக்கிறோம். நம்ம என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம். இவங்க பத்தாந்தேதி கொடுத்தது ஆறு ஏழு ஒம்பது. அப்போது ஒம்பது ஏழு ஆறுன்னு ரிவர்ஸில் நம்ம எழுதணும். எழுதிட்டு இது வந்து ஜீரோ, ஏ போர்டு வந்து மைனஸ் ஜீரோ, ஒம்போதுக்கு ஒம்பது. அடுத்து பி போர்டில் வந்து மைனஸ் ஒன்று, ஏழுக்கு மைனஸ் ஒன்று ஆறு. அடுத்து சி போர்டில் வந்து மைனஸ் டூ, ஆறுக்கு மைனஸ் ரெண்டு நாலு. ஒம்பது ஆறு நாலு தான் இவங்களுடைய கணிப்பு, இவங்களுடைய கால்குலேஷனில் வச்சுருக்குறாங்க. இதை மற்றவங்ககிட்ட நம்ம செக் பண்ண போகிறோம். இந்த ஸ்க்ரீன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒம்பது அப்படியே டேரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு டைரெக்டாக இருக்க வாய்ப்பு, கூட்டினா இருக்கிற வாய்ப்பு இருக்குது. அடுத்து சி போர்டு அஞ்சு மைனஸ் ஒன்று நாலு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது நமக்கு டி போர்டு மட்டும்தான் தெரியணும், சரிங்களா? அடுத்து இவங்க இங்கே தொண்ணூத்தாறுன்னு வச்சுருக்காங்க, இங்கே நாலு வச்சுருக்காங்க. அப்போ தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு உட்காருது. அதை இங்கே பார்க்கணும். எண்பத்தேழு அறுபத்தி ரெண்டுன்னு வச்சுருக்காங்க. எட்டு டி போர்டு ரிவர்ஸ் டைரெக்ஷனில் பார்த்தோம்னா எட்டுலேருந்து டி போர்டு, அடுத்து ஏழு இருக்கா, ஏழுக்கு ப்ளஸ் ரெண்டு போட்டிங்கன்னா ஒம்பது, அடுத்து ஆறு அப்படியே இறங்குது, அடுத்து ரெண்டுக்கு ப்ளஸ் ரெண்டு போட்டிங்கன்னா நாலு. எண்பத்தொம்போது அறுபத்தி நாலு தான் ஏபிசிடி. இதை இன்னொரு இடத்துல பார்ப்போம். ரெண்டு போர்டு பாஸ் பண்ணுவாங்க. அந்த அந்த வகையில் வந்து ஒம்பது இங்கேயும் நாலு இங்கேயும் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஏசி வந்து நைன் ஃபோர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பி போர்டு சிக்ஸு அப்படியே உட்கார வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்று ப்ளஸ் மூணு நாலு, சி போர்டு வந்து நாலு உட்கார வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து ஏழு ப்ளஸ் ஒன்று டி போர்டு எட்டு உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல மட்டும்தான் இங்கே கன் கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஏ போர்டை ப்ளஸ் டூ போட்டிங்கன்னா அந்த இடத்துல வரும். மூணு டிஜிட்டில் இது சி போர்டு அப்படியே உட்காரலாம்.
இந்த ஆறுங்கிறது வந்து சைடில் இறங்கி பி போர்டில் உட்காரலாம். நம்ம கீவேர்டு என்னென்னா ஃபோர் டபுள் எயிட் நைன். நேற்றைய கீவேர்டில் வந்து மூணு நம்பர் மாற்றிட்டு ஒரு நம்பர் மட்டும் வச்சுருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். ஐம்பத்தேழு முப்பத்தி நாலை என்ன பண்ணாங்கன்னா அஞ்சுக்கு ஜீரோ, ஏழு மைனஸ் த்ரீ, ஏழு ப்ளஸ் த்ரீ பத்துக்கு ஜீரோ, ஏழு மைனஸ் த்ரீ நாலு, அந்த நாலு வந்து டேரெக்டாக வச்சுருந்தாங்க. இந்த ஒரு போர்டு மட்டும் டேரெக்டாக வச்சு டேரெக்டாக வச்சுருந்தாங்க. இன்றைக்கி மூணு போர்டு உள்ளுக்குள்ளே இருக்குது அப்படியே. அது எப்படின்னு பாருங்கள். இந்த நாலு அதாவது ஃபோர் டபுள் எயிட் நைன் அதை வந்து மாற்றி வச்சுருக்காங்க. இந்த ஒம்பது எட்டை வந்து இப்படி வைக்கிறாங்க, எட்டு ஒம்பது. சரிங்களா? அதாவது மொதல் இந்த ரெண்டு நம்பர் எடுத்துருக்காங்க. எண்பத்தொம்போது எடுத்து எண்பத்தொம்போதுன்னு வச்சுட்டாங்க. அடுத்து எண்பத்தி நாலு எடுத்து அறுபத்தி நாலுன்னு வைக்கிறாங்க. இந்த ஒரு போர்டுக்கு மட்டும்தான் மாற்றுறாங்க இன்றைக்கி. நாலு போ நாலு நம்பரில் ஒரு நம்பர் தான் மாற்ற போகிறாங்க. இதுதான் நம்மளுடைய கால்குலேஷனு. எட்டு ஒம்பது ஆறு நாலு தான் நாலு டிஜிட்டு, மூணு டிஜிட்டு வந்து நைன் சிக்ஸ் ஃபோர். சரிங்களா? இங்கே அஞ்சு ப்ளஸ் மூணு எட்டு உட்காருது, நைன் மைனஸ் த்ரீ சிக்ஸ் வந்து உட்காருது. இது டி போர்டு, இது பி போர்டு. உங்கள் கணக்கில் என்ன நம்பர் வருதுன்னு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அதுக்கேற்றாப்படி நம்பர் எடுங்க. நன்றி, வணக்கம். நம்ம சொல்கிறது எல்லாம் எல்லாமே ஒரே இதுதான். ஒரு நாளைக்கு ஒரு டிக்கெட், ஒரு டிக்கெட்டுக்கு மேலே எந்த காரணத்துக்கும் போடாதீங்க. நன்றி, வணக்கம்.